ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பன்னிரண்டு பாவங்களில் சனி எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன்கள், அதாவது பிறந்த ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறதுல இருந்து, அது லக்னம் என்பது ஒன்றாம் வீடு, அந்த வீட்டிலிருந்து பன்னிரெண்டு வீடுகளிலும் ஒன்றாம் பாவத்தில் சனி இருந்தால் என்ன பலன், ரெண்டாம் பாவத்தில் சனி இருந்தால் என்ன பலன்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். முதல் பாவமாகிய லக்ன கேந்திரத்தில் சனி அமைய பெற்றவர்கள் வந்து காம உணர்வுகள் அதிகமாக இருக்கும். பாலிய வயதிலேயே சின்ன சின்ன நோய் நொடிகள் இவைகள்லாம் வந்து போகும். கிட்டத்தட்ட தெளிவான பேச்சுக்கள் ஆரம்பத்தில் இருக்காது. உடலில் ஏதாவது வித்தியாசம் காணப்படும். சில பேருக்கு வந்து வியர்வை வந்து அதிகமாக சுமல் அடிக்க தொடங்கும். இந்த மாதிரியாக இருக்கும். அதே போல் பாச போராட்டம் உடையவர்கள், பாச போராட்டம் அப்படிங்கிற காரணத்தினால பண விரயம் நிறைய பண்ணிடுவாங்க. அவர்களால் பணத்தை வந்து சேமித்து வைக்க முடியாத நிலையில இருக்கும். இதே சனி பகவான் சுபஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா, இந்த ரெண்டாம் வீடு என்பது வந்து நல்ல வீடாக அமைந்து இருந்தால், அதாவது சனி ரெண்டாம் இடத்தில் ஒரு சுபபலம் பெற்று இருப்பாரேயானால் அதிக ஆயுள் இருக்கும், நீண்ட ஆயுள் உடையவர், நல்ல நற்குணங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். வித்தை அப்படிங்கிறதுல தொழில்துறை சம்பந்தப்பட்ட வித்தையில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. கிராமம் அல்லது நகரத்துக்கு தலைவன் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அரசனை போல சுகபோகங்களையும் அனுபவிப்பாங்க. நல்ல குணமுடையவர்களாக இருப்பாங்க. இரண்டாம் பாவமாகிய தனம், குடும்பம், வாக்கு என்ற ஸ்தானத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து தனம் எக்கச்சக்கமாக கிடைக்கும். அதாவது பண வரவுகள் நிறையா கிடைக்கும். அரசனால் சில சமயங்கள், அதாவது அரசாங்கத்தின் மூலமாக சில வருமானங்களை குறுகிய வழிகளில் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த சொத்து பத்துக்கள் வந்து சிறுக சிறுக சேர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நிறைய அலைச்சல் ஏற்படும், பொய் பேசுதல் இருக்கும். அவங்களை பொறுத்த மட்டும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அந்த சின்ன வீடு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அமைந்தே தீரும். அது சுப சுபாதிபத்தியத்தில் இருந்தாலும் சரி, சாதாரண ஆதிபத்தியத்தில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து அந்த துணை கலஸ்திரம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு இருக்குது. அதே போல் மூணாம் பாவத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு பராக்கிரமும் புத்தி கூர்மை உள்ளவராகவும் தனவந்தனாகவும் நற்குணங்கள், நல்ல குடும்ப அமைப்பு இவைகள்லாம் வச்சிருப்பாங்க. அளவோடு உண்பவர்களாகவும் இருப்பாங்க.
நாலாம் பாவத்தில் சனி இருக்க பிறந்தவர்களோட இருந்த கவலை, துக்கம் இவைகள்லாம் அடிக்கடி ஏற்படும். அதாவது சந்தோஷம் ஏற்படும், துக்கமும் ஏற்படும், மாறி மாறி அதை அனுபவிப்பாங்க. கபடம் இல்லாதவர்களாக இருந்தாலும் பொது வாழ்க்கையில் வந்து வெளிப்படையாக பார்க்கும்போது கபடதாரிகள் போல இருக்கும். ஆனாலும் கபடமற்றவர்கள். குலத்துக்கு ஏற்றதான நற்செயல்களை அவங்க அவ்வளவா செய்ய மாட்டாங்க. அந்த தாயாருக்கு வந்து அதிகமாக இடைஞ்சல்கள் ஏற்படும். ஐந்தாம் பாவத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து ஆயுள் வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும். சுகம் என்பது வந்து அற்ப சுகமாக, அஞ்சாம் பாவத்தில் சனி இருப்ப பிறந்தவங்களுக்கு வந்து சுகம் வந்து அற்ப சுகமாக தான் இருக்கும். அதாவது நீடித்த சுகம் வந்து இருக்காது. இவங்களுக்கு சில சமயங்களில் வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற தடைகள் நிறையா உண்டாகும். ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது அது தடையாக போய்விடும். அந்த சனி வந்து லக்னத்துக்கு சுபக்கிரகமாக இருக்குமாயானால், அதாவது மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம் இந்த மாதிரி பிறந்த ஐந்துல சனி இருந்துச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையில் கொஞ்சம் போராடி ஜெயிப்பார்கள். அந்த முட்டுக்கட்டைகள் வந்து மெல்ல மெல்ல விலகத் தொடங்கிவிடும். அதாவது கடும் போராட்டத்திற்கு பிறகு அந்த ராஜ யோகங்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் சோம்பேறித்தன்மை அதிகமாக இருக்கும். இதில் அசுப ஆதிபத்தியமாக இருக்கும் பட்சத்தில், இப்போ உதாரணமாக மேச லக்கணத்தில் பிறந்து சனி அஞ்சாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து களவாணி பட்டம் கூட அவங்க பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணிடும். நல்ல ஒழுக்கமாக இருந்தாலும் கூட அந்த களவு என்பது போல, அதாவது கெட்டவன் அப்படிங்கிற கட்டத்தில் கொண்டு வந்து விட்டுரும். முன்னேற்றம் நிறையா தடைபடும். அவங்களை பொறுத்த மட்டும் பழைய ஜாமான்களை எல்லாம் அப்புறப்படுத்த மாட்டாங்க. அது எப்பயும் கூடவே வச்சுருக்கணும்னு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பழையவைகள் நிறையா கிடைக்கும். அதே போல் திருமண தடையும் அவங்களுக்கு ரொம்ப உண்டாகும். பொண்ணு கொடுக்கறது வந்து ரொம்பவும் மற்றவங்க யோசிப்பாங்க. ஐந்தாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து சுப ஆத்தி ஆதிபத்தியம் இல்லாத பட்சத்தில் வந்து வாழ்க்கையில் பெரும் பங்கு சோதனைகளாகத்தான் இருக்கும். அதான் முதலே சொன்னேன், அற்ப சுகம் உடையவர்கள் அப்படின்னு சொன்னேன். ஐந்தாம் பாவத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து சில சமயங்களில் அவங்க குலதெய்வத்தையும் இடையில மறந்து அதுக்கப்புறம்தான் குலதெய்வ வழிபாட்டுக்கே வருவாங்க. அந்த மாதிரி சனி ஐந்தில் இருப்பது வந்து மொத்தத்தில் வந்து அவ்வளவு திருப்திகரமாக இருக்காது. ஆறாம் பாவத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள் வந்து சத்துருக்களை வெல்லக்கூடிய ஆற்றல் நிறைய இருக்கும். பராக்கிரமசாலி, தைரியசாலி, எதையும் நேருக்கு நேர் எதிர்க்கக்கூடியவர்கள். அதே போல தவறு ஒரு இடத்துல நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் தட்டி கேட்கக்கூடிய அதிகாரம், தங்களுக்கு சாதாரண நபராக இருந்தால் கூட அதிகாரம் படைத்தவர்களாக விளாசிடுவாங்க. அளவுக்கு அதிகமாக நல்லா சாப்பிடுவாங்க.
பெண்கள் வந்து தொடர்பு அதிகமாக இருக்கும். அதாவது ஸ்திரீ லோலன் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆறாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னு சொன்னால் பெண்களை வந்து நிறையா அது அவர் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு இருக்கும். அது அவங்களுக்கு எளிதாக பெண்களும் வயப்பட்டு விடுவார்கள். அந்த மாதிரி ஆறா ஆறில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து எளிய முறையில் வந்து பெண்கள் வசியமாயிருவாங்க. அதே போல் ஏழாம் பாவத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து திருமணத்தடை கடுமையாக ஏற்படும். ஏதாவது ஒரு காரணத்தினால திருமணம் வந்து தடையாகும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அதிகமாக இவங்க சுகத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. அதே சனி ஆட்சி உச்சம் ஏறி இருந்தால் அது வந்து அந்த தடைகளை விலக்கிவிடும். ஓரளவு நல்ல பெயர் எடுக்கக்கூடியதாக இருக்கும். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் பெரும்பங்கு இவர்களுக்கு வந்து நல்ல யோகங்கள்லாம் இருந்தாலும் கூட அனுபவிக்க தடையாக போயிடும். சில சமயங்களில் தங்களுக்கு தாங்களே தடையாக போயிடுவாங்க. அந்த மாதிரி பெண்களுடைய ஆதிக்கம் இவங்களுக்கு நிறையா இருந்தாலும் வாய்ப்புகள் வந்து தட்டி போயிடும். இவங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய பெண்ணை வந்து இன்னொருத்தன் நட்பாக்கி கொண்டு காதலியாக கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏழாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு அமையும். இதே சனி வந்து குருவின் பார்வையை பெற்றிருந்தால் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களால் யோகமும் உண்டாகும். அந்த குருவின் பார்வை இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். அல்லது ஆட்சி உச்சம் ஏறி இருந்தாலும், ஏழாம் இடத்துல சனி ஆட்சி உச்சம் ஏறி இருந்தாலும் திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். திருமணத்தின் மூலமாக சொத்து பத்துக்களும் சேர்க்கை உண்டாகும். அடுத்தபடியாக எட்டாம் இடத்துல சனி இருந்தால் நீடித்த ஆயுள். ஏதோ ஆயுள் காரகன் என்பவர் வந்து மொத்தத்துல பொதுவாக எந்தெந்த காரகர்களும் அந்தந்த பாவத்துவத்துல இருக்கக்கூடாது. இப்ப சூரியன் பிதுர்காரகன் பிதுர்ஸ்தானத்துல இருக்கக்கூடாது. சந்திரன் மாதுருக்காரகன் மாதுருஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருந்தால் மாதுருக்கு ஆகாது. செவ்வாய் சகோதரக்காரகன் மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா சகோதரனுக்கு ஆகாது. அதே போல பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் சகோதரனுக்கு ஆகாது. ஏன்னா மூணு பதினொன்று என்பது மூத்த சகோதரன் இளைய சகோதரன்கிற கணக்கில் வரும். புதன் வந்து வித்யாக்காரகன், அவர் வந்து நாலு என்பது வித்தைக்குரிய இடம். அப்ப நாலாம் இடத்துல புதன் இருந்தாலும் கல்வித்தடை உண்டாகும். அதே போல குரு என்பவர் வந்து தனக்காரகன், அவர் வந்து தனஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா தனத்தை தடை செய்யும், இல்லை வரவுகள் கிடைக்காமல், அதாவது தன வரவுகள் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியதை கொண்டு வந்து சேர்த்தணும். சுக்கிரன் வந்து கலஸ்தரக்காரகன், கலஸ்தரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னு சொன்னா கலஸ்தர பேதங்கள் உண்டாகும், கலஸ்தர தோஷம் உண்டாகும். அதே போல அந்த சனி என்பவர் மட்டும் ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னு சொன்னா ஆயுள் மிகவும் கெட்டியாக விளங்கும். அதே போல எட்டாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து ஒரு சண்டை அப்படின்னு சொன்னா அவங்க தான் முன்னால போய் நிற்பாங்க.
சில பேர் வந்து சண்டைன்னு சொன்னால் பின்னாக்கி போ பின்னோக்கி போயிடுவோம், நம்மளுக்கு இதே வம்பு அப்படின்ட்டு. இந்த எட்டாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு சின்ன பஞ்சாயத்துன்னு சொன்னால் இவங்க தான் முன்னால் நின்று என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே அந்த போர்க்களத்தில் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் இவங்க முதல் வீரர்களாக, முன்னணி வீரர்களாக இருப்பாங்க. அதே போல் உடலில் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு அவங்களுக்கு இருக்கும். இதே சனி ஆட்சி உச்சம் ஏறி இருந்தால் அந்த குறைபாடு என்பது இருக்காது. அற்ப புத்திரர்கள் உடையவர்களாக இருப்பாங்க. கடைசி கால வாழ்க்கை வந்து கொஞ்சம் சோதனை உடைய வாழ்க்கையாக இவங்களுக்கு அமையும். ஆயுள் தான் நீண்ட ஆயுளை தவிர கடைசி கால வாழ்க்கை வந்து இப்போ பெரும்பாலான தாய் தந்தையர்கள்ல எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் வந்து பிள்ளைகளால் கவனிக்கப்பட முடியாமல் முதியோர்கள் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லையா? அந்த முதியோர்கள் இல்லத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எட்டில் வந்து சனி இருக்கும். அது வந்து சாதாரணமாக இருக்கும். ஆட்சி உச்சம் இல்லை குருவினுடைய பார்வை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வரமாட்டாங்க. அங்கே கொண்டு போய் விடக்கூடிய சூழ்நிலை வராது. ஏதாவது ஒரு உறவுக்காரங்களோட ஒட்டி இருப்பாங்க. இது வந்து குருவின் பார்வை இல்லாமலும் ஆட்சி உச்சம் இல்லாமலும் எட்டாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்கள் வந்து பெரும்பாலும் அவங்களுடைய கடைசி கால வாழ்க்கை வந்து அநாத போலவே தான் ஓடிக்கொண்டு இருக்கும். அடுத்தபடியாக பாக்கியத்தில் சனி இருந்தால், அதாவது ஒன்பதாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியத்துல சனி அப்படின்னா பாக்கியத்தை கெடுத்துரும்னு நம்ம சொல்லுவோம். அந்த பாக்கியத்தை கெடுப்பது எந்த எந்த இடம்னு சொன்னா மனைவி அப்படிங்கிற கட்டத்தை கெடுத்துரும். இப்போ ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒன்பதுல சுக்க சனி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கணவன் வந்து கூட இல்லாம இருக்கக்கூடியதாக போயிடும். இப்போ பாக்கியத்துல சனி இருந்துச்சுன்னு சொன்னா பெண்ணுடைய தாலி பாக்கியம் எப்படி இருக்கு, மாங்கல்ய பலம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்து தான் செய்யணும். ஆண்களுக்கு இதே போல இருக்குது, ஒன்பதாம் இடத்துல சனி இருக்குதுன்னா மனைவிக்கு வந்து சுமங்கலி பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா கடைசி காலத்துல இவங்க வந்து மனைவி இல்லாத வாழ்க்கையாகத்தான் இவங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். பணம் பண வரவுகள், சௌரியங்கள் எல்லாமே இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். வீடு வாசல் இவைகள்லாம் நல்ல சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் துணை என்பது வந்து கடைசி காலம் வரைக்கும் இவங்களுக்கு வராது. அதே போல் ஒன்றுவிட்ட பங்காளிகள் அப்படிங்கிற கூட்டத்துல எல்லாம் இவங்களை சேர்க்க முடியாது. இவங்களுடைய ரூட்டே தனி ரூட்டாக இருக்கும். மதம் மாறக்கூடியவர்களாக கூட சில சமயம் இருப்பாங்க. அதிகபட்சம் பாக்கியத்தில் சனி இருந்துச்சுன்னு சொன்னால் தன்னுடைய குலத்துக்கு தன்னுடைய மதத்துக்கு மாறாக, இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதும் ஒம்போதுல சனி இருக்கிறதும் கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்று தான். ஏன்னா இவங்களை பொறுத்த மட்டும் மதமாற்றம் என்பது எளிதாக இவங்க மாறிடுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால இடையில ஏதாவது ஒரு சோதனை இருக்கும். அந்த சோதனைக்கு வந்து இந்த மாற்று மதத்தை வந்து சொல்லி ஏதாவது செஞ்சாங்கன்னு சொன்னால் அதில் வந்து சரியாயிரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அடுத்த மதத்தில் தான் போயிருப்பாங்க. இந்த மாதிரியான பாக்கியத்தில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து சௌரியங்கள் இருக்கும். துணை வந்து கடைசி வரைக்கும் துணை வந்து வராது. அதே போல் புத்திர பாக்கியங்களும் சுருக்கமாகத்தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. அதே போல் பத்தாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வீரதீரம் உள்ளவர்களாக இருப்பாங்க. நல்ல தனவந்தன், செல்வம் செல்வாக்கெல்லாம் நிறையா இருக்கும்.
தீரம் உள்ளவன், பராக்கிரமம் உள்ளவன், அதே சமயத்துல கர்வம் இருக்கும், நல்ல சுகத்தை எல்லாம் அடைவாங்க. தன் குலத்தை போற்றக்கூடியவர்களாகவும் குலத்திற்கு ஒரு சமூக நீதி காக்கக்கூடிய குல குலத்து குலத்துக்கு மாணிக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்க குலத்து குத்து விளக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியாக குலத்தை போற்றக்கூடியவர்கள், தன்னுடைய மதத்தை வந்து ரொம்ப மதிக்கக்கூடியவர்கள், ரொம்ப நியாயம் பேசக்கூடியவங்க, தவறு செய்யக்கூடியவர்களுக்கு வந்து தண்டனை வழங்குவதில் இவங்க கெட்டிக்காரங்க. இந்த பத்தாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கெல்லாம் பெரும்பாலும் வழக்குரைஞர்கள், அதே போல வழக்குரைஞர்கள் மூலமாக அந்த நீதிபதி என்ற ஒரு ஸ்தானத்தை அடையக்கூடிய வல்லமை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுலேயும் பத்தாம் இடத்துல உள்ள சனி வந்து ஆட்சி உச்சம் அல்லங்கில் குருவின் பார்வை பெற்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு ஜஸ்டிஸ் போஸ்ட் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். அது அந்த படிப்பு இல்லாமல் வேற படிப்பு படித்தா கூட பொதுவான ஏதாவது ஒரு இடத்துல கலகம் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் இவங்க தான் தீர்ப்பளிக்கக்கூடியவர்களாக, மற்றவங்க எல்லாராலும் இவங்க அந்த தீர்ப்பளிக்கக்கூடியதுக்கு இவங்க தான் சிறப்பு அப்படிங்கிறத அந்த இடத்துல கொண்டு வந்துடுவாங்க. ஆக ஏதோ ஒரு வகையில் வந்து த தவறுகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நீதிபதியாக இவங்க விளங்கக்கூடியவர்கள். அதான் பத்தாம் இடத்துல சனி இருந்தால் அந்த நியாயவாதி அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அதே போல தன் வாழ்க்கையிலும் எந்த விதமான தவறுகள் நடக்காம பார்த்துக்கிடுவாங்க. சுத்தமானவர்கள் கூட எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரியாக பத்துல சனி இருக்க பிறந்தவர்கள் வந்து படோடபமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட தவறுகளுக்கு அஞ்சக்கூடியவர்கள். வாழ்க்கையில நாம தவறு செஞ்சா மற்றவங்களை எப்படி நம்ம தட்டி கேட்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் பத்துல சனி இருக்க பிறந்தவர்கள்லாம் பெருமையாக நம்ம சொல்லலாம். அதே போல பதினொன்றாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்கள் நிறைய சம்பத்துகள், செல்வம் செல்வாக்கு நிறைய இருக்கும், சுகபோகங்களையும் எக்கச்சக்கமாக அனுபவிக்கக்கூடியவங்க. அதே போல ஒரு அரசனை போல ஒரு சுகத்தை, நானாவிதமான சுகங்களையும் பெறக்கூடிய அமைப்பு பதினொன்றாம் இடத்துல சனி நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னு சொன்னா வாழ்க்கையில அந்திம காலம் வரைக்கும் சுகபோகியாகவே இருப்பார். நல்ல சம்பத்து, சொத்து பத்துக்கள், அரசாங்க உத்தியோகம் இவைகள்லாம் நிச்சயமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்திலையும் சனி வந்து நல்ல சட்பலத்தோடு இருந்துச்சுன்னு சொன்னால் அரசாங்கத்துல மேல்மட்ட அதிகாரியாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தங்களுடைய குல ஆச்சாரத்தை வந்து எடுத்து சொல்லக்கூடிய நல்ல ஒரு உயர்ந்த நற்பண்புகள்லாம் இவங்ககிட்ட இருக்கும். அதிகமான சொத்து பத்துக்கள் நிறையா சேர்த்துருவாங்க. ஆக பதினொன்னுல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து கடைசி கால வாழ்க்கையெல்லாம் ஏகப்பட்ட சொத்து பத்துக்களுடைய வாழ்க்கையாக அவங்க அமைவாங்க. திரண்ட சொத்துக்களுக்கு அதிபதினு சொல்றோம் இல்லையா, அஞ்சாறு தலைமுறைக்கு சொத்துக்களை சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையே நிறைவடை அந்த மாதிரியாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து தன் மதத்துக்கும் குலத்துக்கும் விரோதமான திருமணம் தான் பெரும்பாலும் முடிப்பாங்க. அதாவது தங்கள் இனத்துல வந்து தங்கள் மதத்துல வந்து திருமணம் அவங்களுக்கு பெரும்பாலும் நடக்காது. சனி வந்து ஒரு நல்ல இடத்துல, அதை பன்னிரெண்டாம் வீடே என்று ஒரு நல்ல இடமாக அமைந்து விட்டால், ஆட்சி உச்சம் இந்த மாதிரி அமைந்து விட்டால் மட்டும்தான் தன்னுடைய இனஜன பெண் பெண்ணை வந்து திருமணம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் சாதாரண நிலையில இருந்துச்சுன்னா பெரும்பாலான பன்னிரெண்டாம் இடத்து சனி உள்ளவர்கள் வந்து வித்தியாசம், அவருடைய திருமணமே வித்தியாசமாகத்தான் இருக்கும். அதே போல சோம்பல் தன்மையும் அதிகமாக இருக்கும். பிறன் மனை அப்படின்னு சொல்ல, அதாவது மாற்றாருடைய பெண்ணை வந்து சிநேகிக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்க கிட்ட இருக்கும். அப்ப தன் மனைவிக்கு வந்து அவங்க வந்து துரோகம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக வந்துடும். செலவாளி, நல்ல செலவாளியும் கூட. எந்த இடத்துல செலவு பண்ணணும்னு அங்கே செலவு பண்ண மாட்டாங்க. தேவையில்லாத செலவுகளை பண்ணி சில பெண்களை வந்து தங்கள் பக்கம் ஈர்ப்பதில் வந்து கொஞ்சம் கெட்டிக்காரங்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல உள்ள சனி இந்த மாதிரியாக அமையும். ஆக பொதுவாக அசுபக்கிரக வரிசையில் வரக்கூடிய இந்த சனி பகவான் வந்து பொதுவாக மூன்று ஆறு பதினொன்று இந்த வீடுகளில் இருந்துச்சுன்னு சொன்னால் மிகுந்த யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மற்ற இடங்கள்ல இருக்குது அசுப பலன்கள் அப்படின்னு சொன்னால் குருவின் பார்வை இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த பலன்கள் அப்படியே தலைகளை மாறி போயிடும். குருவின் பார்வை இருந்துச்சுன்னா நல்ல பலன்களாக நடக்க ஆரம்பிக்கும். கெட்ட பலன்கள் ஒளிந்து நல்ல பலன்களாக நடக்கும். ஆகையினால ஆட்சி, உச்சம், வக்கிரம், அதே போல குருவின் பார்வை இவைகள்லாம் இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் இந்த பலாபலன்களை வந்து பொருத்தி பார்க்கணும். அந்த சாதாரண நிலையில இருக்கக்கூடியதுக்கு தான் அந்த பலாபலன் சொல்லியிருக்கேன். ஆட்சி உச்சம் குருவின் பார்வையை பொறுத்து பலாபலன்கள் நல்ல பலன்களாக மாறிக்கொள்ளும். கெட்ட பலன்கள் வேலை செய்யாது, நல்ல பலன்களாக மாறும். நன்றி, வணக்கம்.